பிரதமர் மோடியின் முதன்மை செயலாளராக ரிசர்வ் வங்கியின் முன்னாள் ஆளுநர் Shaktikanta Das நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். பிரதமர் மோடியின் பதவிக்காலம் முடியும் வரை Shaktikanta Das முதன்மை செயலாளராக நீடிப்பார் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அவர் பொருளாதார விவகார விவகாரங்கள் துறை செயலாளராக இருந்த Shaktikanta Das ஒரு காலத்தில் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய அதிகாரியாகவும் இருந்திருக்கிறார். மேலும் நிதித்துறை செயலாளர், குறிப்பாக பொருளாதார விவகாரங்கள் செயலாளர் இருக்கும்போது பல்வேறு இந்தியாவில் நெருக்கடியான காலகட்டத்தில், கொரோனா போன்ற பல்வேறு காலகட்டத்தில் நெருக்கடியை சரி செய்வது பல்வேறு வகையில் பணியாற்றி இருந்தால் தன்னிச்சையான பல்வேறு நடவடிக்கைகளும் மேற்கொண்டிருக்கிறார். பொருளாதாரத்தில் இந்தியாவின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதில் நிதியமைச்சருடன் சேர்ந்து பல்வேறு ஆலோசனை வழங்கிய பெருமை கொண்டு அந்த அடிப்படையில் அவர் ரிசர்வ் பேங்க் ரிசர்வ் வங்கியுடைய ஆளுநராகவும் இருந்தார். இதற்கிடையில் சற்று அவர் குறிப்பாக ஓய்வு பெற்ற நிலையில் கடந்த கடந்த மாதம் குறிப்பாக குறிப்பாக சென்னை சென்னையில கூடிய உடல்நிலை குறைபாடு காரணமாக சென்னையில் கூடிய மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருந்தது. இந்த நிலையில் தற்சமயம் அவரை பிரதமர் மோடி அவர்கள் பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய முதன்மை செயல் இரண்டாவது முதன்மை செயலர் இரண்டாவது முதன்மை செயலாக நியமித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்க முடியும். மேலும் பிரதமர் மோடியின் பதவிக்காலம் முடியும் வரை அவர் Shaktikanta Das முதன்மை செயலராக நீடிப்பார் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முதன்மை செயலாளர் ஒன்று இரண்டு என உள்ளது. இரு முதல் ஒன்றை பொறுத்தவரைக்கும் பி கே மிஸ்ரா தான் இருக்கு தொடர்ந்து வருகிறார். அதனில் முதன்மை செயலர் இரண்டாவது இரண்டாவது இடத்தில் குறிப்பாக சக்திகாந்த் நியமிக்கப்பட்டிருக்கிறது என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் பிரதமர் மோடியின் பதவிக்காலம் முடியும் வரை Shaktikanta Das செயல்படுவார் என பிரதமர் அலுவலகம் அறிவித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக இருக்கிறது.